உள்ளூரை சேர்ந்த மாயமான மக்கள் யார் என்பதை வாக்காளர் பட்டியல் உள்ளிட்டவை மூலமும் தப்பி பிழைத்த மக்களின் மூலமோ தெரிந்து கொள்ள இயலும். ஆனால் சுற்றுலா பயணிகள் குறித்த விவரங்களை சேகரிப்பது கடினமான பணியாகவே உள்ளது. ஓய்வெடுக்க, மன அழுத்தத்தை தணித்துக் கொள்ள என பல்வேறு காரணங்களுக்காக சுற்றுலா வந்தவர்களும் நிலச்சரிவில் சிக்கியது பெரும் சோகமே.
வயநாடு நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போனவர்களில் ஆறு பேரின் உடல்கள் நேற்று மீட்கப்பட்டன. சூரல்மலை, முண்டக்கை உள்ளிட்ட பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் நூற்று பனிரெண்டு அணிகளாக பிரிந்து தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எண்பத்தி ஒன்பது பொக்லைன் இயந்திரங்கள் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இது தொடர்பாக வயநாடு மாவட்ட ஆட்சியர் மேகாஸ்ரீ வெளியிட்ட அறிக்கையில், ஏழாவது நாளாக நேற்று நடைபெற்ற தேடுதல் பணியில் ஆறு சடலங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதுவரை எண்பத்தி மூன்று ரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்ட நிலையில் உடல்களை அடையாளம் காணும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் முப்பது அடையாளம் தெரியாத உடல்களும் நூற்றி ஐம்பத்தி நான்கு உடல் பாகங்களும் இடுகாட்டில் அடக்கம் செய்யப்பட்டதாக வயநாடு ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கிராமப்புறங்களுக்கு அதிக நேரம்.